ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்று வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக போயிடுச்சு. மொத மொத நாளாக கொஞ்சம் அந்த அளவுக்கு தெரியல. சரி, இன்றைக்கி கொஞ்சம் ஷார்ட் ஆக்கியிருக்கேன். நேற்று குளிச்சுட்டு நம்ம தலை பின்னி போட்டோமா, இன்றைக்கி வந்து நல்லா தலையை அவுத்துட்டு நல்லா ரெண்டு பக்கமும் வகுந்து விட்டுட்டு நம்ம வந்து எண்ணெய் வந்து தேய்ச்சிக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில் வந்து லைட்டாக பச்சை கலராக இருக்கா, நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நம்ம கருவேப்பிலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கருவேப்பிலையை உருவி ஒரு ஒரு கொத்து உருவி லைட்டாக மிக்சியில் போட்டு சும்மா லைட்டாக ஓட்டி அதை வந்து தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி எடுத்திருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் வந்து நம்ம நல்லா வந்து வேர்க்கால், நம்ம கீழே நுனி முடியில் வந்து மெயினாக தேய்க்கணுங்க. எனக்கெலாம் நுனி முடி வந்து வேகமாக எவ்வளோ எண்ணெய் தேய்ச்சாலும் காஞ்சிரும். நுனி முடியில் வந்து நல்லா தேய்ச்சிட்டு தலையிலையும் வந்து நல்லா மசாஜ் பண்ணி நல்லா இழுத்து ஒரு கொண்டை கட்டிக்கிறலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எல்லா சைடுமே எண்ணெய் தேய்ச்சிட்டு நல்லா இழுத்து கொண்டை போட்டு போட்டு நான் எண்ணெய் தேய்ச்சிக்கிருக்கேன். பாப்பா இந்த பக்கத்து கிராஸ் பண்ணா, அவளையும் பிடிச்சி பரபரன்னு இழுத்து வா, எண்ணெய் தேய்க்காமல் இருக்கப்பா தேய் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கும் எண்ணெய் தேய்ச்சி. என் முடி தான் அப்படி இருக்குன்னா அவள் முடியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவள் முடியும் அந்த மாதிரி தான் பரட்டை மாதிரி தான் இருக்குது. சைனிங்காக முடி இருந்தால் எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. சைனிங்காக இருக்கிறவங்க முடியை பார்த்தா நல்லா அப்படியே ஆசைப்படுவேன். ஆனால் எனக்கும் அப்படி இல்லை, என் மகளுக்கும் அப்படி இல்லை. முடி பாருங்கள், என்னைய விட என் மகளுக்கு ரொம்ப பரட்டை. இப்போயே வந்து ரொம்ப வந்து சிக்கு விழுகுதுங்க. முடி இப்போ தான் வளர்க்கவே போகிறேன். ஆனால் இப்போவே வந்து முடி வந்து அவ்வளவு சிக்கு இவளுக்கு. சிக்கவே அப்படியே எடுக்கவே முடியாது, அப்படியே சீப்போட பிடிச்சிக்கிறது. நான் வளர்ந்தா இன்னும் எவ்வளோ சிக்கு வருமோ. அவளையும் பிடிச்சி நல்லா எண்ணெயை தேய்ச்சி மசாஜ் பண்ணி விட்டு, கரண்டு வேறு இல்லைங்க இன்றைக்கி சனிக்கிழமை சடவுனு, கரண்டு வேறு போயிடுச்சு. அவளுக்கும் கசகசன்னு இருந்திருக்கும். அதனால நல்லா எண்ணெய் தேய்ச்சி விட்டு நல்லா இழுத்து லப்பர் பேண்டு போட்டு நல்லா இழுத்து ஒரு உச்சி குடும்பியை போட்டு விட்டாச்சு அவளுக்கு. நல்லா ஒரு ஐயர் மாதிரி போட்டு விட்டு அவளை போ ஓடு அப்படின்னு சொல்லிட்டு விளாட அனுப்பியாச்சுங்க. நான் அவள் பார்த்து என்னைய முறைச்சிக்கிட்டே இருந்தாள். இப்போ நம்ம வச்ச எண்ணெய் வந்து தலையில் வந்து கொஞ்சம் நேரம் ஊறணும். எண்ணெய் வச்ச உடனே லெக்கு வெக்குன்னு இழுத்து நம்ம வந்து சீவுனோம்னா முடி வந்து ரொம்ப வரும். அதுக்குள்ளே நம்ம என்ன வேலை பார்க்க போகிறோம்னா, இங்கே பாருங்கள், 2 வாளி துணி ஊற வச்சுருக்கேன். யூனிஃபார்மு, பெட்ஷீட்டு, தலாணி உறை எல்லாம் ஊற வச்சுருக்கேன். இதை நல்லா இப்போ வந்து மாங்கு மாங்குன்னு இப்போ வந்து நம்ம வந்து துவைக்க போகிறோம். பாப்பா தம்பி யூனிஃபார்ம்லாம் ரொம்ப அழுக்காக இருக்குங்க. அதனால வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து ஊற வச்சிடணும். இப்போ துணியெல்லாம் வந்து நல்லா துவைச்சிட்டு வந்தாச்சு. 1.5 மணி நேரம் ஆச்சுங்க துணி அலசுறதுக்கு. கரண்டு வேறு இல்லையா, வேர்த்து விறுவிறுத்து அப்படியே ஒரு மாதிரியா இருக்குங்க. சரி, ரெண்டு பக்கமும் இப்போ வந்து நல்லா வகுடு எடுத்துட்டு இப்போ ஃபஸ்ட்லேருந்து மொதல் மாதிரியே கீழேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கொஞ்சம் நேரம் இப்போ ஊறுனதுனால கொஞ்சம் சிக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நம்ம உடனே வந்து தலை சீவுனோம்னா சிக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் என் முடியலலாம் சுத்தமாக சிக்கே எடுக்க முடியாது. இங்கே பாருங்கள், முடி பாருங்கள் எவ்வளோ முடி வந்திருக்குன்னு. இப்போ அந்த சீப்பில் சிக்கு எடுத்துட்டோமா, இந்த சீப்பில் நல்லா வலு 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 வலுன்னு வலிச்சு நல்லா வந்து இறுக்க தலை பின்னிக்கிறணுங்க.
லூஸாலாம் பின்னக்கூடாது, நல்லா டைட்டாக ஓரளவுக்கு, ரொம்ப டைட்டானா ரொம்ப அப்படியே தலையை பிடிச்சி இழுக்கிற மாதிரி பின்னக்கூடாது. கொஞ்சம் லைட்டாக இது பண்ணுற மாதிரி நல்லா பின்னல் வந்து லூஸாக இல்லாமல் நல்லா டைட்டாக வந்து போட்டுக்கிறணும். போட்டுட்டு நல்லா ஒரு லப்பர் பேண்டு அந்த அந்த நுனி முடியெல்லாம் வந்து நல்லா அந்த கடைசி அந்த நீளம் வரைக்கும் பின்னி எடுக்கணும். நல்லா அருக்காணி சடை மாதிரி பின்னி எடுத்துட்டு அதை மடித்து ஒரு லப்பர் பேண்டை போட்டு விட்றணுங்க. அவ்வளோதான். இன்னைக்கு சனிக்கிழமை ஓடிடுச்சா, இன்னும் அடுத்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி பாருங்கள், நான் அரிசி வேறு கரண்டு சடவுனுங்கிறது ஞாபகம் இல்லாமல் அரிசியை வேறு ஊற வச்சுட்டேங்க. நல்ல வேளை உளுந்தை ஊற வைக்கல, அரிசி மட்டும்தான் ஊற வச்சுருந்தேன். நம்ம கரண்டு வந்த உடனே இன்னும் வேலை இருக்குது. துணி அலசுனதே பெண்டு கலண்டு போச்சு, 2 வாளி துணி. இன்னும் வந்து நம்ம வந்து மாவு வேறு ஆட்டணும். ஏன்னா சுத்தமாக மாவு இல்லை. மாவு இருந்துச்சுன்னா ஏதோ ஒன்று இட்லி வைக்கலாம், தோசையை சுடலாம், சட்டுன்னு வந்து எதுனாலும் ஒரு வேலை முடிஞ்சிடும். மாவு இல்லைன்னா நமக்கு வந்து அப்படியே பைத்தியம் பிடிக்குதுங்க. இது இடையில வந்து என் தம்பி வேறு பிள்ளைகளை வந்து இங்கே வீட்டில் கொஞ்சம் நேரம் பார்த்துக்கோக்கா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு அவங்க உள்ளே டவுனுக்குள்ளே போனாங்கங்க. பிள்ளைய வேறு நல்லா விளாண்டிக்கிட்டு இருந்துச்சுங்க என் மகளோட சேர்ந்து. விளையாட்டு சாமான் எடுத்து போடவும் அது பாட்டுக்குள்ளே நல்லா விளாண்டுக்கிட்டு கிடந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சிரிக்கிற ஆளுக பாருங்கள். சரிங்க, பாய்ங்க.